நாங்கள் ஏற்க இப்போ ஏற்கனவே பார்த்த மாதிரி விஷம் ஆர்கானிக் ஃபார்மில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படை வந்து மாடு தான். இப்போ மாடோட சாணம் கோமியம் இல்லாமல் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணவே முடியாது. சராசரியாக ஒரு மூணு ஏக்கர் விவசாயம் பண்ணோம்னா குறைஞ்சது நம்மளுக்கு ஒரு ரெண்டு மாடு தேவைப்படும். டே ரெகுலராக அதோட சாணம் கோமியம் நம்ம கலெக்ட் பண்ணி ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் இதெல்லாம் ரெடி பண்ணாதான் நம்ம வந்து இயற்கை விவசாயமே பண்ண முடியும். ஸோ இயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா செலவினங்களை கம்மி பண்ணணும், அதுதான் முக்கியம். ஸோ இடுபொருட்கள் நம்மளே தயாரிச்சுக்கணும். அண்ட் அதுக்கு தேவையான கால்நடை இருந்தால் தான் நம்மளால் அதை பண்ண முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மீன், கோழி, மாடு. அண்ட் மாடு தான் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு அங்கம் இயற்கை விவசாயத்தில். நாட்டு மாடில் பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்ற எல்லா சத்துக்கும் ஈடான ஒரு பாக்டீரியா உற்பத்தி ஆகிடும் அதோட வயிற்றுல. ஸோ அதுதான் அந்த முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்த சாணத்தில் இருக்கிற இந்த பாக்டீரியாஸ் தான் நம்ம கல்ச்சர் பண்ணி ஜீவாமிர்தமாகவும் பஞ்சகவ்யமாகவும் பண்ணுறோம். அண்ட் அதை வந்து நம்ம வந்து செடிங்களுக்கு இன்புட்டாக கொடுத்துட்டோம். இப்போ வாங்க நான் உங்களுக்கு என்னென்ன உரம் நம்ம செய்கிறோன்றதையும் நான் காட்டிடுறேன். இப்போ நாங்கள் வந்து வார வாரம் ஜீவாமிர்தம் ரெடி பண்ணுறது ஒரு ஒரு பழக்கம். ஸோ மண்டே ஆயிடுச்சுன்னா நம்ம ஜீவாமிர்தம் ரெடி பண்ணோம். கீரைக்கு காய்கறி எல்லாத்துக்குமே வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கம்பல்சரி நம்ம வந்து அதுங்களுக்கு ஜீவாமிர்தம் கொடுக்கணும். ஜீவாமிர்தம் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மண் பொல பொலப்பாயிடும், வேர் ஓட்டம் அதிகமாகிடும், செடி வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பேசிக் இதுதான். மண்ணுக்கு தேவையான பேசிக் பாக்டீரியா கல்ச்சர் தான் ஜீவாமிர்தம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ சாணம், ஒரு இருபது லிட்டர் கோமியம், அப்புறமா வெல்லம், கடலை மாவு மட்டும் போட்டு இது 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 செட்டப் பண்ணி வச்சுப்போம். அடுத்தபடியாக வந்து நம்ம வந்து பஞ்சகவியம் ரெடி பண்ணுவோம். ஜீவாமிர்தம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஞ்சு கிலோ சாணம், இருபது லிட்டர் கோமியம், ஒரு இருபத்தஞ்சு லிட்டர். நாங்கள் சின்ன பேட்சஸில் தான் ரெடி பண்ணுவோம். இது சின்ன ஃபார்ம்ன்றனால வார வாரம் ரெடி பண்ணிவிடுவோம். இது பார்த்தீங்கன்னா தயாரிக்கிறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் ஆகும். ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ ஒரு சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்கான சைக்கிள் தான். இப்போ இந்த இந்த கலவையை வந்து நாங்கள் வந்து வெஞ்சுரி மூலியமாக இங்கே வந்து இங்கே வெஞ்சுரி செட்டப் இருக்குது எங்களுக்கு, அது மூலியமாக கொடுத்துருவோம். ஸ்ப்ரேலையும் நம்ம கொடுத்துருவோம். இது அடுத்தபடியாக வந்து நம்ம பஞ்சகவ்யம் ரெடி பண்ணுறோம். இப்போ பஞ்சகவ்யம் பார்த்தீங்கன்னா பால், தயிர், சாணம், கோமியம், அப்புறம் நெய், இந்த அஞ்சு பொருள். இது கூட வந்து கொஞ்சம் வாழைப்பழம், கிரேப்ஸு, அப்புறமா நாங்கள் வந்து இளநீ ஊற்றி இதை வந்து பண்ணுவோம். இது வந்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாள் நல்லா ஊறி ரெடி ஆகும். இது வந்து பேட்ச் பேட்சாக தான் ரெடி பண்ணுவோம். ஒரு மந்த்துக்கு ஒரு ஒன் டைம்ன்ற மாதிரி இதை ரெடி பண்ணி வச்சுப்போம். அண்ட் இது வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் கேப்பில் செடிங்களுக்கு கண்டினியூஸாக நாங்கள் கொடுத்துட்டு வருவோம். ஸோ இது வந்து ஃபோட்டோசிந்தசிஸ் அதிகமாகும், செடி பச்சையாகவும் நியூட்ரிஷன் டிமாண்டு பெட்டராக இருக்கும், சாயிலேருந்து எரு எடுத்துக்கிறதுக்கான ஒரு இதுவாகும். ஸோ இது வந்து உங்களுக்கு நீங்கள் அடித்த உடனே பச்சை பச்சைன்னு உங்களுக்கு ரிசல்ட்டு டெஃபினட்டிவாக தெரியும். கீரையில் இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் கோமியத்தில் வந்து எருக்கன் நல்லா ஊற வச்சு ஒரு எருக்கன் சொல்யூஷன் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். எருக்கன் செடியை ஃபுல்லாக வந்து நம்ம வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கோமியத்தில் ஊற வச்சுருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எருக்கன் வந்து ஒரு நல்ல பூச்சி வெரைட்டி. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் போரான் சத்து அதிகம். அந்த அந்த போரான் சத்து இருந்தால் தான் வந்து செடி வந்து பூ பூக்கும், அந்த காய் காய்க்கும். ஸோ பூக்கள் அதிகமாகணும் உங்கள் செடியில் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏற்கனவே நம்ம இது பண்ணலாம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக வெளியே வாங்கிட்டு இருந்தோம், இப்போ அதுவுமே நாங்களே உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் தயாரித்து வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மீன் அமிலம் வந்து எப்படி தயாரிப்போம்னா, மீனும் கொஞ்சம் வெல்லம், அதாவது எவ்வளோ வெயிட்டு மீனோ அதுக்கு ஈக்குவலண்ட் வெயிட்டு வெல்லம், அதை வந்து போட்டு ஊற வச்சுருவோம். கூட வாழைப்பழம் நாங்கள் இதில் சப்போட்டா கொஞ்சம் போட்டிருக்கோம். அதெல்லாம் போட்டு ஒரு இருபத்தஞ்சு நாள் ஏர் டைட்டாக வச்சு மூடிடுவோம். அண்ட் அது இந்த மாதிரி இது ஆகி ஃபிஷ் அமீனோவாக ரெடி ஆகிடும். இதுவுமே வந்து ஒரு யூரியாவுக்கு நிகரான ஒரு ஊட்டம் தான் செடிங்களுக்கு. பிளான்ட் க்ரோத்துக்கு இந்த அமினோ ஆசிட்ஸ் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுதான் எங்களோட மொத்த இடுபொருள் தயாரிப்புமே. இப்போ ஜென்ரலாக வந்து டெய்லி வருமானம் கொடு கொடு கொடுக்குற விஷயங்களை வந்து ஒரு ஒருங்கிணைச்ச பண்ணையில் பண்ணணுன்ற ஒரு குறிக்கோளோடு தான் நாங்கள் வந்து கோழி விவசாயத்துக்குள்ளே வந்தோம். இதே மாதிரி கோழியோட எருவும் எங்களுக்கு தேவைப்பட்டது அந்த காலகட்டத்தில். ஏன்னா கோழியோட எரு வந்து கீரைக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அந்த கோழி எரு வந்து நம்ம கீரைக்கு போடும்போது நல்லா அவுட்புட் வருது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோன்னா முட்டைகள் விற்கிறோம், கறி விற்கிறோம். இதுலேருந்து நம்மளுக்கு வந்து கோழி விவசாயமும் லாபகரமாக தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சராசரியாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா அப்படின்றது முட்டையிலேருந்து வரக்கூடிய வருமானமாக இருக்குது. அண்ட் என்னோட டார்கெட் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஈட்டணுன்றனால தான் இப்போது இன்னொரு நானூற்றம்பது கோழி எக்ஸ்ட்ராவாக விட்டுருக்கிறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா கறியிலையும் எனக்கு வந்து வாரத்துக்கு ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்காவது நான் வந்து கோழிகள் கறிக்கே கொடுத்துட்றேன். இதில் இருக்கிற சேவல்கள் இதெல்லாம் வந்து நான் வந்து கறிக்கு விற்பனை பண்ணிடுறேன். ஸோ எனக்கு மாசத்துல அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கறியில் ஒரு நாற்பதாயிரமும் கோழியில் வந்து ஒரு அறுபதாயிரமும் கோழி முட்டையில் வந்து ஒரு அறுபதாயிரமும் எனக்கு வந்து லாபமாக ஆர் சேல்ஸாக வந்துட்டு இருக்கு. அதில் வந்து எனக்கு செலவுகள் போக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா எனக்கு லாபம் நிற்கிது. ஸோ இப்போ நாங்கள் இங்கே பண்ணுற எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டிவாக இருக்குது. நான் கீரை விவசாயம் பண்ணுறேன், மிச்சம் இருக்கிற கீரைகள் வந்து நான் இதுக்கு தீவனமாக கொடுக்குறேன். அதே மாதிரி இதோட எரு வந்து கீரைக்கு திருப்பி போயிடுது, அது வந்து எனக்கு கீழே கீரை வளர்ச்சியில் இதுவாக இருக்குது. மீன் குட்டை வச்சுருக்கேன், மீனுக்கு மே மீன் குட்டைக்கு மேலேயும் நாங்கள் கோழி வச்சுருக்கோம். அந்த தண்ணியை பாய்க்கும் போது கீரைகள் நல்லது. ஸோ இப்படி வந்து நம்ம ஒரு ஒருங்கிணைச்ச பண்ணையமாக பண்ணும்போது ஒன்றுக்கு ஒன்று சப்போர்ட்டிவாகவும் ஒரு நம்மளுக்கு ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு செட்டப்பாகவும் இது வந்து இருக்குது. அண்ட் வேறு யாராவது இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணணும், உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுங்கன்னா நீங்கள் என்னை வந்து டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கான எல்லா தேவையான சப்போர்ட்டும் நம்ம பண்ணித்தர ரெடியாக இருக்கோம்.